Bluepix நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். captain vijayakanth அவர்கள் மறைந்தாலும் அவருடைய நினைவுகள் வந்து இன்னும் பசுமையாக அனைவர் மனசுலையும் இருந்துகிட்டு இருக்கு. மேலும் சில கூடுதல் தகவல்களை தருவதற்காக நம்மிடம் இணைந்திருக்கிறார் கோவையில் இருக்கும் சீனியர் செய்தியாளர் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் செல்வராஜ்.
வணக்கம். ப்ளூபிக்ஸ் நேயர் சார்பாக vijayakanth நினைவுகளை போற்றுவோம். அதாவது vijayakanth இறந்த செய்தி கேட்டு முதல் நாள் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால எப்படி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. உள்ளூர்ல இருக்கிறவங்களாம் வந்துட்டு இருந்தாங்க, போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவரோட வலைதளங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல அவரை பத்தி நினைவுகளை போற்றி, அது சில சில சென்டிமெண்ட்டு, அவரோட நல்ல செய்த காரியங்கள், இதெல்லாம் சொல்ற போது உண- உணர்ச்சி, அதாவது தமிழ் மக்கள் என்னைக்குமே உணர்ச்சி பொங்கக்கூடியவர்கள், எளிதில் உணர்ச்சி பொங்கக்கூடியவர்கள் தமிழ் மக்கள்.
ஆமாம்.
அந்த வகையில வந்து தமிழ்நாடு முழுவதும் அவரோட செய்தி கேட்ட உடனே ஆங்காங்கே ரசிகர்கள் அவர் நினைவேந்தல் போஸ்டர்ல ஒட்டி, அடுத்து அப்ப அந்த நாளே வந்து போஸ்டர்ல ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. vijayakanthுக்கு நினைவேந்தல், இமயம் சரிந்தது நினைவேந்தல், அப்புறம் கேப்டனை போற்றுவோம் நினைவுகளை போ அப்படி இப்படின்ட்டு தமிழ்நாடு முழுக்க போஸ்ட், ஒரு குக்கிராமங்கள் கூட விடலை. அந்த அளவுக்கு எல்லா பக்கமுமே அவருக்கு யாரு இந்த அளவுக்கு நினைச்சு பார்க்கல. அதாவது கலைஞர் ஜெயலலிதாவுக்கு அடுத்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு நினைவு அப்படிங்கிறது வந்து இவருக்கு தான். அதன் அடிப்படையில் வந்து அடுத்த நாள் இதெல்லாம் பார்க்குற போது உடனே சொல்றாங்க, சரி இது வந்து பொது இடத்துல வைக்கணும், மக்கள் அதிகமாக வர்றாங்க அப்படிங்கிற போது கூட்டம் அந்த அளவுக்கு வந்துடும் அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் புரிஞ்சுட்டாங்க. தமிழக அரசும் புரிஞ்சுட்டாங்க, போலீஸாரும் புரிஞ்சுட்டாங்க. அதே சமயத்துல இவங்களும் நினைவு, அதாவது அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்தும் அவங்களும் எடுத்துரைச்சாங்க. இதன் அடிப்படையில தான் தீவுத்திடல்ல வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத வந்து அவங்க முடிவு பண்றாங்க. இதனை அடுத்து அந்த இரவு முழுவதும் அங்க வேலை நடக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னா போலீசாரும் மாநகராட்சி ஊழியர்களும் அதே சமயத்துல ஆஹ் சொல்ல முடியாத அளவுக்கு தமிழகத்துல உள்ள உயர் அதிகாரிகளும் இதுக்கு வந்து இறங்கி வேலை செஞ்சாங்க. இத உடனே அதை தடுப்ப தடுப்புகளெல்லாம் கட்டி அதுக்குண்டான எப்படி எங்க வச்சு எப்படி எல்லாம் போறது அப்படின்னு சொல்லிட்டு ராதாகிருஷ்ணன், நம்ம கமிஷனர் ராதாகிருஷ்ணன், அதாவது சென்னை மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன், அதே மாதிரி மேயர் அவங்களும் அதே சமயத்துல அவரோட ஒப்புதல்ல இதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா இவரு சென்னை மாநகராட்சி மேயராக இருந்த சுப்பிரமணியம் இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் இருக்கிறார், அவரும் அதுல இறங்கி நிறைய வேலை செஞ்சாங்க. இதன் அடிப்படையில் வந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக வந்துருச்சு, எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. சில ஊடகங்கள் வந்து இதை வந்து பெருசுபடுத்த கொச்சைப்படுத்தவும் செஞ்சாங்க. ஆனா அதே வந்து ரசிகர்களை வந்து அதை எந்த பத்திரிகைன்னு சொல்ல விரும்பல நான். சில சில ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அதே சமயத்துல வந்து premalatha vijayakanth வந்து தன்னோட பேட்டியில வந்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்ததாக தகவல் சொன்னாங்க. இதன் அடிப்படையில இதை கட்டுப்படுத்துறதுக்காக மிகப்பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா, அதாவது சென்னை மாநகர காவல்துறை மெ மெச்சும்படியா இருந்துச்சு அவங்களோட பணி. அதாவது வந்து சிறு அசம்பாவிதங்கள் கூட எதுவும் நடக்காம மிக அற்புதமாக கையாண்டாங்க. அந்த விஷயத்துல வந்து சென்னை மாநகர காவல்துறைக்கு ஒரு சல்யூட் தான். இதை வந்து நான் சொல்லல, ஏற்கனவே premalatha vijayakanth இதை சொன்னாங்க.
ஆக்சுவலாக ம் ஆக்சுவலாக ம்
ஆனா பர்டிகுலரா சொல்லணும்னா சென்னை மாநகர காவல்துறை மிக அற்புதமாக கையாண்டாங்கிறது யதார்த்தமான உண்மை.
இன்னொரு விஷயம் குறிப்பாக கவனிக்கணும்னா, அதாவது வந்து அவருடைய முதல் அதாவது வந்து vijayakanth அவர்களோட உடல் வந்து ஃபர்ஸ்ட் அவரோட இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதற்கு பிறகு வந்து இந்த தேமுதிக அலுவலகத்திற்கு கொண்டு வந்தோன்னே கூட்டம் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதில் வந்து நம்ம அமைச்சர் உதயநிதி வரும்போது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே கார்லேயே வெயிட் பண்ணுற சூழ்நிலை ஏற்பட்டது. அதுவும் இல்லாமல் போலீஸார் வந்து ரொம்ப திணறிட்டாங்க. ஆனால் மறுநாள் வந்து இது தீவுத்திடலுக்கு மாற்றணும் அப்படின்னு வந்து திமுக அரசுல இருந்து sandeep rai rathore, commissioner sandeep rai rathore வந்து தன்னோட டீமை முடக்கி விட்டு மொத்த ஃபோர்ஸையும் இறக்குனாங்க.
இல்ல, அது நீங்க சொல்றது கரெக்ட் தான். என்னன்னு கேட்டீங்கன்னா,
அதாவது பார்க்கும் போதே வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு திரும்ப எந்த வித அசம்பாவிதமும் நடக்காம ரொம்ப க்ளீன். ஆக்சுவலாக வந்து நாலே முக்காலுக்கு வந்து அவங்க வந்து அடக்கம் பண்ணுறதா டைமிங் சொல்லியிருந்தாங்க. ஆனால் கூட்டமோ வண்டி போன அந்த மக்கள் வெள்ளத்தில் வந்து அவரோட உடல் செல்லும் பொழுது போலீஸார் இரு பக்கமும் இருந்து வேலை செஞ்சது வந்து ரொம்ப வந்து பாராட்டுதலுக்குரியது. ராயல் சல்யூட் டு போலீஸ்ன்ட்டு பிரேமலதா சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் அதுதான் உண்மை.
அதாவது நீங்க சொல்றபடி பாத்தீங்கன்னா அந்த தீவுத்திடல் அந்த கல்யாண மண்டபம் வீட்டுல இருந்து, அதாவது எல்லா யாரு இறந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி, தன்னோட வீட்டுல இருந்து தான் கொஞ்ச நேரம் வைப்பாங்க. அவர் இந்த வாழ்ந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு கூட்டம் வரும் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லி முதல் இடத்துக்கு போவாங்க. அப்ப கூட டிமாண்ட் வச்சாங்க, ராஜாஜி ஹாலில் வைக்கணும், ராஜாஜி ஹாலில் வைக்கிறதா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நீ என்ன காரணத்துக்காக ராஜாஜி ஹாலில் வைக்காம தீவுத்திடல் கொண்டு போனாங்கன்னு தெரியல. அது ஏதாவது உள் அரசியல் இருக்கா அப்படிங்கிறது இன்னும் நாங்கள் விசாரிக்கல, அதை பத்தி விசாரிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, ஆஹ் அவரோட கல்யாண மண்டபங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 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 ஏக்கர் இருபது சென்ட். ஆனா ஆக்கிரமிப்பு பணியால வந்து அங்க பாலம் கட்டுறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை காலி பண்ணிட்டாங்க. இப்ப அங்க இருக்கிறத இருபது சென்ட் தான், மொத்தம் இருபது சென்ட் தான், ரொம்ப குறுகிய இடம். நீங்க சொன்ன மாதிரி உதயநிதி ஸ்டாலின் வந்தாரு அப்படிங்கிறீங்கல்ல, அந்த இருபது சென்ட்டுங்கிற போது அங்க எத்தனை பேர் போயிட்டு வர முடியும்?
ம்.
கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு அவ்வளவு மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து போற அந்த இடம், அந்த இடத்துல வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் தான் வந்தாங்க. தீவுத்திடல் வேணா வந்தாங்க, லட்சத்தை தாண்டினாங்க அப்படிங்கிறது வந்து உண்மைதான். ஆனா வந்து கிட்டத்தட்ட அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அவர் நின்னாரு, மற்றவங்களாம் வர முடியல அப்படிங்கிற போ தகவல் போகிற போது போலீஸார் வந்து இதுக்கு உடனடி நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது வந்து இன்னும் கட்டுக்க நாளைக்கு வரைக்கும் சொல்லிட்டாங்க. அவங்க குடும்பத்தார் வந்து vijayakanth குடும்பத்தார் வந்து நாளைக்கு தான் சாயங்காலம் தான் அடக்கம் பண்றதாக தகவல். இப்போ நாளைக்கு வரைக்கும் அந்த இடத்துலயே அவரோட பாடி வச்சிருந்தா கிட்டத்தட்ட சட்டம் ஒழுங்கு பாதுகாப்புக்கு ஒரு கேள்விக்குறியாயிரும் அப்படிங்கிற முடிவு தான் வர்றாங்க. சரி, இங்க வச்சிருந்த ஆபத்து நிறைய கூட்டம் வந்துடும், நாளைக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆயிடும், மூச்சு திணறல் ஏற்பட்டு எல்லாம் இதாயிருச்சுன்னா ரொம்ப கைகலப்பு ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு தான் அவங்க தீவுத்திடல் கொண்டு வராங்க. அதன் அடிப்படையில் தான் வந்து மறுபடியும் அங்கே கொண்டு வராங்க. அதாவது சில விஷயங்களெல்லாம் கேட்கிற போது சட்டம் ஒழுங்க ஒரு மிக மிக அற்புதமாக சென்னை மாநகர காவல் கையாண்டாங்கிறது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி யதார்த்தமான உண்மைதான். இதுல வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா சிறு அசம்பாவிதங்கள் கூட எதுவுமே நடக்காம இப்படி செஞ்சது வந்து மிகப்பெரிய ஒரு தமிழக அரசுக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கணும். சென்னை மாநகர ரத்தோர் காவல் காவல்துறை ஆணையர் அவருக்கும் ஒரு பாராட்டு தெரிவிக்கணும்.
கமிஷனர் கமிஷனர் அதாவது கமிஷனர் sandeep rai rathore வந்து அவரும் அவரோட அடிஷ்னல் கமிஷனரு எல்லாருமே வந்து அவங்க டீமை வந்து முடக்கி விட்டு, இதில் இன்னொரு விஷயம் வந்து குறிப்பாக பதிவிடணும். நிறைய பேர் மறந்துருப்பாங்க. captain vijayakanth அப்படின்னு சொன்னாலே vijayakanth வந்து பல ஆஃபீஸருக்கு வந்து vijayakanth வந்து இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறாரு. நான் பேர் குறிப்பிட விரும்பலை. நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்து your my inspiration அந்த மாநகர காவல் ட்ரெஸ்ஸை போட்டு ஒரு ராயல் சல்யூட் அவங்களோட ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க. இன்னொரு விஷயம், இதே captain vijayakanth விழுப்புரத்தில் ஒரு பொதுக்கூட்டம், லட்சக்கணக்கான தொண்டர்கள் குவிஞ்சிருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் பேசும்போது உச்சக்கட்ட கோபத்தில் வந்துட்டு, இந்த காவல்துறை யூனிஃபார்மை போட்டதுக்கு நான் வெக்கப்படுறேன், தலை குனிகிறேன், நீங்கெல்லாம் போய் மந்திரிகள் வீட்லேயும் அவங்க வீட்லேயும் போய் உள்ளாடைகள் துவைங்க, அதுக்கு தான் நீங்கள் லாய்க்கு அப்படின்ற மாதிரி ஒரு கடுமையான, அதாவது சொல்லக்கூட முடியாத அளவுக்கு கடுமையான வார்த்தைகளை கேப்டன் அவர்கள் வந்து உபயோகப்படுத்தினார். அது வந்து அடிமட்ட காவலர்லேருந்து பெரிய காவல்துறை அதிகாரிகள் வரைக்கும் ஒரு பெரிய ஒரு கோபத்தையும் ஆறாத ஒரு வடுவையும் ஏற்படுத்தியது.
ஆமா ஆமா, கரெக்ட் தான் கரெக்ட் தான்.
அது அதை வந்து தாங்கலை. அதை வந்து சில அதிகாரிகள் நேர்லயே சொல்லியிருக்காங்க, இன்னும் நாங்கள் வந்து கேப்டனை மதிக்கிறோம், அவர் வந்து இந்த மாதிரி சொன்னால் அவரை வந்து என்னதான் எத்தனையோ கதைகள் நடிச்சிருந்தாலும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவா யார் உருவாக வேண்டும் என்றாலும் அதற்கு வந்து அந்த காக்கி சட்டை தான் வந்து எப்பவுமே கை கொடுக்கும். அது காக்கி சட்டைக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி பல படங்களை பண்ணி தன்னுடைய விஷயங்களை எல்லாமே பண்ணிட்டு கடைசியில வந்து கேப்டன் இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு பதவியில இருக்கிறவங்களும் ரிட்டையர்ட் ஆனவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லி இருக்கிறத நான் காதால கேட்டிருக்கேன்.
<laughs>
ஆனா இப்போ அதெல்லாம் மனசுல வச்சுக்காம எதுவுமே இல்லாம கேப்டன் வந்து காவலருக்கு வந்து சில விஷயங்கள்ல வந்து ஒரு பாசிட்டிவ் நோட்டை கொடுத்துருக்கிறாருன்னு போலீஸ் வந்து உண்மையிலே இறங்கி வேலை செஞ்சது வந்து பாராட்டுதலுக்குரியதுதான்.
அதாவது நான் என்ன சொல்றேன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில கிரைம் சப்ஜெக்ட்டும் சரி, போலீஸ் சப்ஜெக்ட்டும் சரி, எடுத்தா படம் மினிமம் கேரண்டி வெற்றி. அட அதுக்கு மேலே சில்வர் ஜூப்ளி ஒரு வருஷம் கூட ஓடல. ஏன்னா வந்து மக்கள் விரும்பி பார்ப்பாங்க. போலீஸ் ஸ்டோரினாவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விரும்பி பார்ப்பாங்க. அதில் வந்து சிவாஜிக்கு அடுத்து ரொம்ப சூட்டபிளான ஒரு நல்ல அருமையாக இருந்தது அப்படி யாருக்குன்னு கேட்டீங்கன்னா இவரு தான். எஸ்பெஷலி சத்திரியன் படத்தில் vijayakanth வந்து இன்னும் அது மறக்க முடியாத ஒரு நடிப்பு.
அதில் வர அந்த இறங்குற ஓப்பனிங் சீன் வந்து போலீஸ் கட்டிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும்.
அதே சமயத்தில் வந்து காக்கி சட்டை இவர் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலும் சினிமாவும் பார்த்த ஒரு பிரம்மாண்டம் அவர் vijayakanth. அப்போ வந்து அரசியலுக்கு வர்ற போது அவரோட பார்வை போலீஸை வந்து வேற மாதிரி பார்க்குறாரு. அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது ஆஹ் தமிழக அரசு சார்பில் செல்வி ஜெயலலிதா வந்து முதல்வராக இருந்தபோது அவருக்கு அலாட் பண்றாங்க வீடு, கவர்மெண்ட் வீடு அலாட் பண்றாங்க, கவர்மெண்ட் காரு, அவருக்கு போலீஸ், இந்த மூணுமே அலாட் பண்றாங்க. ஆனா vijayakanth வந்து இது எதுவுமே வேண்டான்ட்டாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா போலீஸ் தான், அவங்க பத்தி தெரியாதா, அவங்க வந்து நான் என்ன பண்றேன், எங்க போறேன், இது பண்றேன்னு ஒட்டு கேட்பாங்கன்னு நான் பேசுறதா இதுவாங்க அப்படியே சொல்லுவாங்க அப்படின்னு அவரு சர்வ அதை வந்து அந்த யதார்த்தமான வெள்ளந்தியான vijayakanth இதோட சாதாரண சர்வசாதாரணமா சொல்ற வார்த்தை.
உளவு பார்ப்பாங்க
இதே வேற தலைவர்களா இருந்தா வேற விதமா சொல்லுவாங்க. அவர் சொன்ன வார்த்தை. அதே சமயத்துல தேசிய கொடி கூட அவர் கட்டிக்கல அவரோட கார்ல எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது. ஏன்னா நான் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இங்க இல்லை, யாரும் என்னை வந்து மதிக்கல. அப்போ வந்து செல்வி ஜெயலலிதா வந்து முதல்வர், ரெண்டு பேர்த்துக்கும் ஊழல் பெரிய ரகலை அப்படி போயிட்டு இருக்கிற போது இவர் எதுவுமே வாங்கிக்கல. அந்த அடிப்படையில வந்து போலீஸை பார்த்தா அவர் வெறுக்க ஆரம்பிச்சாரு, அவர் ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எந்த கூட்டத்திலும் சரி, லட்சக்கணக்கில் நீ கூட்டம் வந்தாலும் சரி, இன்னைக்கும் வந்து ஏன் கேப்டன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, madurai யில ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் மாநாடு நடத்துற போது கட்சி மாநாடு தே தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படின்னு வச்சு ஒரு கட்சியை வச்சு ஆரம்பிச்ச போது கூட்டம் வந்து கட்டுப்படுத்த முடியல, அவர் போலீசினாலையும் கட்டுப்படுத்த முடியல. இறங்குனாரு, ஒரு துண்டை உருவனாரு, சுத்தினாரு, அட்டி எல்லா தொண்டர்களும் ஓடுறான், அத்தனை பேர்த்தையும் கட்டுப்படுத்தினாரு. ஏன்னா கேப்டன் நம்ம ஏன் சொல்றோம்னா அந்த மாதிரி தான் இறங்கி ஃபீல்டில் இறங்கி வேலை செய்வாப்புல, எந்த இமேஜும் பார்க்க மாட்டார், அந்த மாதிரி ஒரு டைப்பு. ஆனா அதே சமயத்துல போலீஸ் நீங்க சொல்ற மாதிரி போலீஸை பத்தி சொல்ற போது அவரு நிறைய கேரக்டர்ஸ் நடிச்சுக்கிறாரு போலீஸை பத்தி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சத்திரியன் படத்திலும் சரி, கேப்டன் பிரபாகரன், மற்ற அதை தொடர்ந்து மாநகர காவல், அப்படியே வந்து நிறைய படங்கள்ல போலீஸ் ஒட்டியே வரும். அவருக்கு வந்து அந்த சூட்டபிளான இருக்கும். ஆனா அதே சமயத்துல வந்து போலீஸ் வந்து இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற இதை வந்து எப்பவுமே ஒரு பாசிட்டிவான கேரக்டர் மட்டும் தான் நடிச்சுக்கிறாரு அவர் போலீஸை பொறுத்த வரைக்கும். அவர் வந்து இப்போ நேரடியா போலீஸ் பார்க்குற போது சில நெகட்டிவ் போலீஸ் பார்ப்பாங்க. இது வந்து எந்த துறையும் சரி எல்லாருமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லவங்கன்னு அப்படின்னு சொல்லவே முடியாது. இப்போ அதே மாதிரி தான் போலீஸ்லையும் சில கெட்டவங்க இருக்க தான் செய்வாங்க. அந்த கெட்டவங்களை சந்திக்கிற போது இது எல்லாருமே இப்படி இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்க கூடாது.
ம்.
அதுலயும் சில நல்லவங்க இருப்பாங்க. அதனாலதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் இன்னைக்கு வரைக்கும் நல்லதா போயிட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா வந்ததுக்கு அப்புறம் போலீஸார் வேலை செய்யவே முடியறது இல்லை. எதுவுமே யாருமே ஒரு சாதாரண பிரஜை ரோட்ல போறவன் சரி, ஆட்டோக்காரவும் சரி, இல்ல பூ விற்கிறவங்க சரி, யாரா இருந்தாலும் சரி, போலீஸ் வந்து எதிர்த்து கேட்கறாங்க. ஏன்னா வீடியோ ஆடியோ எடுத்து வச்சுக்கிறாங்க. அதனால போலீஸே கேஸ் போடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. அதனால போலீசார் வந்து வேலை செய்யவே முடிகிறதுங்கிறது யதார்த்தமான உண்மை.
அதாவது
அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து பொது பிரச்சனைகள் இப்படி எல்லாம் வர்றபோது பார்த்தீங்கன்னா தன்னை குடும்பத்தை மறந்துட்டு மழை வெயில் எதையும் பொருட்படுத்தாம, ஆமா, குடும்பத்தோட வந்து ஒத்துழைக்க போகாம வராம தன்னையே தியாகம் செஞ்சுட்டு அதே சமயத்துல பாதுகாக்கிறாங்க.
பண்டிகை காலங்களை மறந்து. ம்.
ஆனா அதே வந்து சில வந்து வெறுப்பாகும். மன ரீதியா பாத்தீங்கன்னா மனோ மனோ ரீதியா பார்த்தீங்கன்னா முந்நூறு வகையான நோய்கள் இருக்கு. இந்த முந்நூறு வகையான நோய்கள் வந்து ஏன், எதுக்கு, எப்படி அப்படிங்கிறது தான் அடிப்படை கேள்வி. இது வந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்கள தொற்றிருக்கு.
ம்.
போலீஸ்னாவா ஆட்டோமேட்டிக்கா தொற்றிருக்கு. மனநோயால அவங்க அவங்களுக்கே அறியாம வந்து பாதிக்கப்படுவாங்க. முந்நூறு வகையான நோய். ஒரு சாதாரணமா ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா வீட்டை பூட்டிட்டு வெளியே கிளம்பி போகணும், ஒரு நாலு ஸ்டெப் வச்சதுமே நம்ம வீட்டை பூட்டணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இல்லையே பூட்டணுமே, இல்லை நமக்கு நாம கேள்வி கேட்டுக்கிறது. அங்கதான் ஆரம்பிக்குது மனநோய். இதெல்லாம் சும்மா சாதாரண ஒரு நோய் தான். இது வந்து எல்லாத்துக்கும் வரும். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல வந்து எல்லாத்துக்குமே வரும். இது சர்வசாதாரணமா சொல்ல முடியாது. இதன் அடிப்படையில் வந்து vijayakanth அந்த மாதிரியான ஆட்களை சந்திச்சு அப்படி பேசுற போது நடந்திருக்கலாம், அதனால அப்படி சொல்லியிருக்கலாம். ஆனா வந்து நல்ல மனுஷன், போலீஸ் என்னைக்குமே அவர் பாராட்டக்கூடிய ஒரு தன்மை உள்ளவர் தான்.
அது அவர் சந்திச்சாலும் அவர் உடன் இருப்பவர்கள் சொல்லிய விஷயங்கள் அப்படி என்ன இருந்தாலும் போலீசார் வந்து தங்களுடைய பணியை கேப்டனுக்கு உரிய மரியாதையை கொடுத்துட்டாங்கன்றது தான் இங்க நிதர்சன உண்மை.
ஆமா. அடுத்தது பாத்தீங்கன்னா
அப்புறம் விஜய் அவர்கள் வரும்பொழுது செருப்பு தூக்கி அடிச்சது வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு என்ன சொல்லலாம், வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம்.
அது மரியாதைக்கு மரியா அதை வந்து அவர் அருவருக்கத்தக்க ஒரு செயல் தான் அது.
ஏன்னா இவங்க எல்லாரும் ஏன்னா ஏன்னா
விஜய் வந்து ஏற்கனவே விஜய் வந்து அவங்க அப்பா அவர் வளர்த்துட்டது அவர் தான். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு படங்களை
ஏன்னா செந்தூர பாண்டி வந்து படம் எடுக்கும்பொழுது இவர் போய் கேப்டன்கிட்ட கேட்டுக்கிறார். கேப்டனை விஜின்னு தான் கூப்பிட்டு வரான், இந்த மாதிரி உன்னை வந்து பார்க்கணும் பையனை, ஓகே பண்ணிடலாம் டேரக்டர் அப்படி இருக்காராம். சரி நான் வீட்டுக்கு வரேன், நான் கட் பண்ணிட்டு ஃபோனை வச்சுட்டேன். இவர் குளிச்சுட்டு வெளியில பாத்ரூம்ல இருந்து வராராம், பெட்ரூம்ல இவர் உட்காந்துருக்காராம். பேமெண்ட்டு வேண்டாம், படம் ஷூட்டிங் ஓகே தேர்ட்டி டேஸ். இந்த வளர்ப்பு இந்த விஷயம் வந்து இந்த மாதிரி இருக்கு பார்த்துக்கிட்டவரை ஏன் விஜய் வந்து கேப்டனை பார்க்கலன்ற ஒரு கேள்விக்குறி. ஆனா இவர் மட்டும் இல்லை, விஜய் மட்டும் இல்லை, விஜய், சூர்யா, அவருடைய நெருங்கிய நண்பர்கள் தியாகு, பிளஸ் ராதா ரவி, இவங்களை யாரையுமே ஒன் இயரா பாக்குறதுக்கு ட்ரை பண்றாங்க.
நீங்க கரெக்ட் தான். இப்ப ஒட்டுமொத்தமா
ஆனா அவங்க ஃபேமிலி வந்து அலோவ் பண்ணல.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ராதாரவி வந்து வெளிப்படையாவே சொன்னார் அந்த விஷயத்த. என்ன இப்படி எல்லாம் ஓப்பனா பண்ணிட்டு அந்த ஒரு வெளிப்படையாக சண்டை போட்டார் ராதாரவி இந்த விஷயத்துல, ஓப்பனாக அடிச்சாரு. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா என்ன செய்யறது, அந்த அம்மா மேல பல குற்றச்சாட்டுகள், இந்த மாதிரி vijayakanthோட நட்பு ரீதியாக இருந்தாலும் சரி, அவரோட விசிறிகளாக இருந்தாலும் சரி, அவர் நல விரும்பிகளாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல வந்து vijayakanth பிரேமலதா மேல வந்து ரொம்ப வெறுப்பு தான்.
ம்.
இது வந்து மறுக்க முடியாத உண்மைதான். ஏன் வந்து மீட் பண்ண விடல அப்படின்ட்டு. இனி அவங்களுக்கு இனி சொந்தக்காரிய இது என்னன்னு தெரியல. ஏன்னா எதனால வந்து பார்க்க விடல, என்ன விடல அப்படின்னு சொல்லிட்டு அதை அவங்கள கேட்டதான் தெரியும்.
இது வந்து ஒரு சைக்காலஜிக்கலா பார்க்கும் பொழுது பழைய நண்பர்கள் இப்போ உடல்நல சரியில்லாம நம்ம இருக்கும்போது நம்ம பார்க்க முடியாத இன்னொன்னு நெருங்கிய வாடா போடான்னு கூப்பிடுகிற நண்பர்கள் வந்து நம்ம கையை பிடிக்கும் போது ஒரு சைக்காலஜிக்கலா ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி கிடைக்கும்.
ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். இது வந்து நான் நேரடியாவே ரஜினிகாந்த் விஷயத்துல வந்து
அதை செஞ்சிருந்தா கேப்டன் இன்னும் இருந்திருக்கலாம். கேப்டனோட பழைய, அதாவது ராஜா ரவியே யாருன்னு கேட்டாருன்னு ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு.
இது vijayakanthக்கு மட்டுமில்ல, vijayakanthக்கு மட்டுமில்ல, ரஜினிகாந்துக்கும் இருக்கு.
நினைவுகளை எல்லாருக்கும்.
நான் நேரடியா வந்து இது உணர்ந்தேன். பழைய நடிகர் சிவச்சந்திரன் ஒரு நடிகர், லட்சுமியோட ஹஸ்பண்டு, அவர் வந்து ரஜினிக்கு வந்து வாடா போடா நண்பர்கள் அந்த காலத்துல எயிட்டிஸ்ல வந்து அவர் தான் எல்லா படத்துலயும் வில்லன்.
ம். ம்.
அப்ப வந்து அவர் சொல்றாரு, ஓப்பனா சொன்னாரு, ரஜினி வந்து வாடா போடா நண்பர்கள். ஒரு நாள் ஃபோன் பண்ற போது லதா எடுத்துட்டாங்க, லதா ரஜினிகாந்த் எடுத்துட்டு அப்புறம் பேசி ஒரு மாதிரியா பேசிருச்சு, இனிமேல் இந்த வேலையில வச்சுக்காதீங்கிற மாதிரி பேசினதுக்கு அப்புறம் நட்பை கட் பண்றாங்க. அப்ப ரஜினி வந்து ஓப்பனா அடிக்கிறாரு, இந்த மாதிரி பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னோட என்னோட மனசுல இருக்கிற குறைகளை பேசுறதுக்கும் கூட இப்போ யாரும் நட்பு வட்டாரம் இல்லை, அந்த அளவுக்கு நான் பிரிஞ்சுட்டேன், இதுக்கு காரணம் யாரும் உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு அவரு. இப்ப வந்து விஜய் இப்போ வந்து அந்த சிவச்சந்திரனும் அவரும் சொல்றாரு, சிவச்சந்திரனும் சொல்றாரு. ஸோ வந்து எல்லாவோட விஐபிகளுக்கும் இந்த மாதிரி வீட்டுல இருக்கு. இப்போ யாரா இருந்தாலும் சரி, சுப்பனா இருந்தாலும் சரி, குப்பனா இருந்தாலும் சரி, சில சம்பவங்கள் வந்து பெண்களுக்கு அது வந்து பெண்கள் நம்ம குறை சொல்றதுக்கு முடியாது. இந்த சமயத்துல அதை நீ அவங்க எந்த மாதிரி எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. அப்படி கட் பண்றது வந்து யதார்த்தமான உண்மை. vijayakanthக்கு மட்டும் இல்லை, இது ரஜினிகாந்துக்கும் இருக்கு. நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க.
அந்த நட்பு வட்டம் இருக்க இருக்க, அதாவது அவங்க வந்து அந்த வாடா போடான்னு அந்த கூப்பிடுற அந்த ஒரு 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 அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு மேல போனதுக்கு அப்புறம் கேப்டன் சார் அப்படின்னு கூப்பிடும்போது, விஜிமா அப்படின்னு கூப்பிடும் போதும், அந்த வாய்ஸும் அந்த கையை பிடிக்கும் போதும் அது வந்து என்னது, அது வந்து மெடிக்கல்ல கூட வராது.
ஓகே ஓகே
அது அது வந்து இட்ஸ் என்ன சம்திங் டிஃப்ரெண்ட்ல அது.
ஆமா ஆமா. இப்ப ரெண்டாவது நீங்க அதை பாத்தீங்கன்னா அது உண்மைதான். அது ரெண்டாவது பாத்தீங்கன்னா இப்ப premalatha vijayakanth வந்து இப்ப ஒரு கடந்த இரண்டு நாட்களாக நடந்து கொண்ட விதம் வந்து எல்லாத்தையும் முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. அதாவது தமிழக அரசு ஒரு பக்கம் நன்மை செய்யறாங்க, போலீஸ் ஒரு பக்கம் நன்மை செய்யறாங்க. இவங்க எதிர்பார்க்க இது கேட்டுதான் செய்யணும்னு அவசியம் இல்லை, அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா பணத்தை அடக்கம் பண்ண உடனே அவ்வளவு தூரம் ஆக்ரோஷமா அப்படி premalatha vijayakanth பேட்டி கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இது எதுக்காக இது பேட்டி கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு அர நல்ல அரசியல் உணர்ந்தவங்க இப்படி எல்லாம் முதல் நன்றி தெரிவிச்சுட்டு உடனே வந்து அப்படி ஆவேசம் பேசணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா கேட்காமையே செய்யக்கூடிய ஒரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஏற்கனவே வந்து இதே ஜெயலலிதா அந்த இடத்துல இருந்திருந்தா நிலைமை இன்னைக்கு என்னன்னு எல்லா அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், இல்ல அரசியல் ஆய்வாளர்களுக்கும் தெரியும். ஆனா நல்ல வேலை இவர் வந்ததுனால தப்பிச்சிட்டாங்க.
அதாவது பக்குவப்பட்ட அரசியல்வாதி அப்படின்றத வந்து நம்ம தமிழக முதல்வர் வந்து சிறப்பாவே உணர்த்தி இருக்கிறார் அதை வந்து.
ஆஹ் ரெண்டாவது இவங்க வந்து வைக்கிற கோரிக்கைகள் ஆஹ் முதல்வர் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு கோரிக்கையை எழுதி கொண்டு போய் நேரடியாக சந்திச்சு பேசி கொடுத்தா இது நல்லா இருக்கு. இதுதான் அரசியல்வாதிக்கு அழகு. அதே சமயத்துல ரோட்டில் நின்றுட்டு நாலு மைக்கு முன்னாடி வச்சுட்டு, அதாவது தமிழக அரசும் சரி போலீசாரும் சரி இல்ல ரசிகர்களும் சரி முழு ஒத்துழைப்பு கொடுத்து தான் இவரை வந்து அடக்கம் பண்ற அளவுக்கு நடந்துக்கிட்டாங்க. அது உண்மையான விஷயம். அதே சமயத்துல வந்து அவராக தானாக முன் வந்து இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சு கொடுத்தாரு. அவர் அடக்கம் செஞ்ச உடனே premalatha vijayakanth அவர்கள் வந்து மைக்குக்கு முன்னாடி நின்று கூவி கூவி கத்துனது வந்து இது முகஞ்சொலிக்கிற ஒரு நடவடிக்கை இருக்கு. ஏன்னா ஒரு மனு கொடுக்கறதா இந்த மாதிரி vijayakanthக்கு வந்து இப்படி மா சிலை வைக்கணும் இல்ல மண்டபம் அமைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க கோரிக்கை மனுவா எழுதி அதை வந்து அவரு சந்திக்க சந்திக்கிறதுக்கு நேரம் கேட்டு முதல்வர் சந்திச்சு கொடுத்தா இது ஒரு அரசியல் பண்பாடு, இது நாகரிகமா இருக்கு. அதை விட்டுட்டு நாலு மைக்கு முன்னாடி வச்சுட்டு கூவி கூவி கத்தி கத்தி இதென்ன ஒரு வந்து சாதாரண இது வந்து அரசியல் அடிப்படையை அரிச்சு விட தெரியாத ஒரு பிரேமலதா வந்து இது வந்து நல்லதுக்காக இல்லை. இவர் வந்து ஒரு அட்வைசர், சரியான அட்வைசர் வச்சுக்கணும். அட்வைசர் வச்சா தான் கட்சியை நடத்த முடியும். இல்லைன்னா நீ நொடிக்கிறதுக்குள்ள கட்சி காணாம போயிருங்கிறதா உண்மை. இந்த வர்ற தேர்தலோட அவங்க காணாம போயிருவாங்க. இவங்க வந்து தன்னை மாத்திக்கணும். இல்லைன்னா சரியான அட்வைசரா கட்சிக்கு தேமுதிகக்கு ஒரு அட்வைசர் வச்சுக்கணும். அட்வைசர் வச்சு நடந்துக்கணும். ஏதோ வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு மைக்கு முன்னாடி நின்று பேசிட்டு கத்திட்டு அது வந்து அவங்களோட ஸ்பீச் ஆஃப் மெத்தேடு வந்து ரொம்ப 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 புவர். இப்படியெல்லாம் பேசவே கூடாது. தன்மை வேணும், அரசியல்ல ஒரு தன்மை வேணும். இந்த அளவுக்கு வளர்ச்சி வள அது பிரேமலதா வந்து அரசியல்ல வந்து பெரிய ஒரு படிப்பு கிடையாது, அரசியல் பாடம் கட்டது கிடையாது. நீங்க வேணா அவங்க பிஎஸ்சி ஏதோ படிச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அது கூட சரி. ஆனா அரசியல் பாடம் வந்து ரொம்ப ரொம்ப புவராக்குறாங்க. எப்படி கத்துக்கணும், எப்படி பேசணும், மற்றவங்களை அணுகுமுறை என்ன அப்படிங்கிற தன்மை இருக்கணும். எடுத்ததுமே இவங்க ஜெயலலிதா மாதிரி தன்னை நினைச்சுக்கிட்டு பாடுற நினைக்கிற ஸ்டைல்னாலதான் இதெல்லாம் வர்ற வினைகள்.
இல்லை, இவங்க வந்த மக்கள் கூட்டத்தை வந்து ஓட்டா மாத்தணுன்றதுல அந்த அடக்கம் பண்ண உடனே நினைச்சிட்டு அவங்க அதை அப்படி நினைச்சிட்டு இருக்கிறாங்க.
அதனால
உண்மை நிலை அது கிடையாது.
எம்ஜிஆர் ஜானகிக்கு ஏற்பட்ட நிலை தான் அது. அதாவது எம்ஜிஆர் ஜானகி ஜானகியாவது கொஞ்சம் ச அமைதியா பேசினாங்க போனாங்க. அவங்களுக்கு ஒரு திடீர்னு ஒரு முதல்வரை நியமிச்சாங்க, வந்தாங்க போனாங்க. ஆனா வந்து இவங்க அந்த அளவுக்கு எல்லாம் நினைச்சும் கூட பார்க்க முடியாது. ஏன்னா வந்து பெண்மை அப்படிங்கிறது வந்து யாருமே வந்து பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் பொது சமூகமாகட்டும் பெண்மையினாவே ஒரு அமைதியை எதிர்பார்ப்பாங்க யாரா இருந்தாலும் சரி. இந்திரா காந்திக்கு இல்லாத துணிச்சலா, இல்ல ஜெயலலிதாவுக்கு இல்லாத துணிச்சலா, இல்ல வந்து இதற்கு முன்னாடி இருந்தாங்களே மம்தா பானர்ஜி அவங்களுக்கெல்லாம் துணிச்சலா?
ம்.
எங்க துணிச்சல் காட்டணுமோ அங்கதான் துணிச்சல் காட்டணும். அதுக்கு வேண்டி கத்தி கத்தி இப்படி பேசுறது, மைக்கு முன்னாடி நின்று பேசுறது, இது சரியான ஒரு அரசியல் கடிவாளம் போட வேணும் விஜய் பிரேமலதாக்கு. கடிவாளம் போட்டா தான் இது வந்து உருப்படும். இல்லைன்னா இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்குள்ள வந்து பிரஸ் மீட்டுக்கே எவனும் போக மாட்டான், யாரும் வரமாட்டான் அப்படிங்கிற ஒரு பாய்காட் பண்ற ஒரு நிலைமை வரும். ஏன்னா ஏற்கனவே வந்து கிட்டத்தட்ட அந்த அதே கோயம்பேடு கல்யாண மண்டபத்துல நிருபர்களை வந்து வாடா போடா நீயும் நானும் அப்படி இப்படின்னு ஒருமையில பேசி இதெல்லாம் தேவையில்லாத விஷயத்த உருவாக்குனாங்க. அன்னைக்கே அவங்களோட அரசியல் லாய்க்கட்டுறதுங்கிறது வந்து முடிவாச்சு. ஆனா அதுலயும் மீறி எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரே காரணம் vijayakanth தான். vijayakanthோட முகத்துக்காகத்தான் பார்த்துட்டு இது பண்ணாங்க. கூட இருக்கிற நிர்வாகிகளையும் அப்படித்தான் அங்க நடத்துறதாக நான் எனக்கு தெரிஞ்சு தகவல் கிடைச்சது. கூட இருக்கிறவங்களையும் நிர்வாகிகளையும் அப்படித்தான் பேசுறதாக தகவல் கிடைச்சது.
சரி.
இப்படி எல்லாம் இருந்தாங்கன்னா கூட மிஞ்சி மிச்சம் மீதி இருக்கிறவங்கள யாரும் இவங்க கூட இருக்க மாட்டாங்கிறத இயல்பான க எண்ணம்.
ஓகே. நம்மளோட நம்ம சொல்கிறது வந்து அட்வைஸாக கிடையாது. ஒரு கேப்டனோட நலம் விரும்பியாக வந்து இதை சொல்கிறோம். பத்திரிகையாளராக எங்களோட தனிப்பட்ட கருத்தாக
இல்ல இல்ல நான் ஒரு பத்திரிகையாளர் நான் சொல்றேன். இவ்வளவு நிறைய பேர் அரசியல்வாதி பார்த்துருக்கோம். பிரேமலதா மேல எனக்கு தனிப்பட்ட விஷயமோ இல்ல vijayakanth மேல தனிப்பட்ட இதோ எங்களுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் நான் நோக்கிற போது அரசியல் எப்படி யார் வளருவாங்க, எப்படி இருக்கும், தன்னோட கூட இருக்கிறவங்க எப்படி கட்டமைக்கணும், அரசியல் பிம்பம்னா என்ன, அரசியல் அரிசியோட என்ன அப்படிங்கறத வந்து நாங்க கத்துக்கிட்ட பாடத்தை வச்சு இவங்களுக்கு சொல்றேன். இவங்களுக்கு வந்து அதனாலதான் சொல்றேன், இவங்க மேல இருக்கிற ஒரு இதெல்லாம் கிடையாது, எனக்கு காழ்ப்புணர்ச்சி எல்லாம் கிடையாது. இதுதான் உண்மை.
உங்களோட ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. கேப்டன் vijayakanthோட ஆன்மா சாந்தி அடைய பிரார்த்திப்போம். நன்றி.